ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஷ்டவரும். நீங்கள் போய் ஒரு ஜோசியர்கிட்ட போய் சுபமங்கல நாள் குறிக்க வேண்டும் என்று போனீங்கன்னா அவர் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். பஞ்சாங்கம் என்பது பஞ்ச அங்கங்களை கொண்டது. நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாமயோகம் இவை ஐந்தும் அடங்கியது தான் பஞ்சாங்கம். நீங்கள் ஒரு சுப நன்னாள் குறிக்க போகிறீங்கன்னா ஜோசியர் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கி உங்கள் நட்சத்திரத்திற்கு சஷ்டாங்க தோஷம் இருக்கா, கரிநாள் இருக்கா, கீழ் நோக்கு நாளா, அஷ்டமி நவமியா, இதையெல்லாம் பார்த்து ஒரு நல்ல நாளாக சுபமங்கல நிகழ்ச்சி நடத்துவதற்கு குறித்து கொடுப்பார். ஆக பஞ்ச அங்கங்களிலே நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாமயோகம். நட்சத்திரம் எப்படி 27 சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை போலவே நாம யோகங்களும் 27 சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதியில் முடிகிறது. 27 நாம யோகங்கள். இதில் நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 11, அதாவது 12வது நாம யோகமாக துருவ நாம யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னங்க துருவம் அப்படி என்றால் கேள்விப்பட்டிருப்பீங்க, வட துருவம், தென் துருவம். வடக்கே இமயமலை, தெற்கே கன்னியாகுமரி. இதைத்தான் நம் பாரதத்திலே இமயம் முதல் குமரி வரை அப்படிம்பாங்க. அப்போ வடக்கே வட துருவம் இமயமலை, தெற்கே தென் துருவம் கன்னியாகுமரி. இதைத்தான் துருவம் என்று சொல்லுவார்கள். துருவம் என்றால் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாதது, திசைகளை பற்றி சொல்லக்கூடியது, திக்குகளை பற்றி சொல்லக்கூடியது. இந்த துருவ நாம யோகம் ஒரு மத்திம நாம யோகம், சம நாம யோகம் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த துருவ நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் கேது பகவான். மூல நட்சத்திர காலில் நின்றுட்டா அவர் யோகத்தை அள்ளி கொடுப்பார். மாறாக ராகு அவயோகியாக வருகிறார். திருவாதிரை நட்சத்திர காலில் நின்றுட்டா யோகங்களை செய்வதை தடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த துருவநாம யோகம் இரு துருவங்களாக, வட துருவம் தென் துருவமாக உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ இந்த துருவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். பரமபதத்தில் பரமபதம் என்ற ஒரு விளையாட்டு உண்டு தமிழ்நாட்டிலே. அந்த பரமபதம் விளையாடும் பொழுது சோழியை குலுக்கி போட்டோம்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு காய் அடையாளமாக வைத்திருப்பார்கள். அப்படியே ஏணியில் ஏறிக்கிட்டே போவாங்க. கடைசியில் 100ஆம் நம்பர் வாசுகி என்ற பாம்பு தீண்டப்பட்டு சர்ருன்னு இறங்கி கீழே வந்துடுவாங்க. இதை போலத்தான் துருவநாம யோகமும் மேலே ஏறிட்டு வாழ்க்கையில் பலம் பெற்று மேலே போய்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். சர்ருன்னு ஏதேனும் ஒரு பிரச்சனையில் மது மாது சூது புத்தி கெட்டு சர்ருன்னு கீழே வந்துடுவாங்க. இதைத்தான் இந்த துருவநாம யோகத்தின் பலன் என்றே சொல்லிவிடலாம். ஏணியில் ஏறும்போது நல்லா தான் இருக்கும், சந்தோஷமாக. ஏணியில் ஏறும்போது கவனமாக ஏறணும். ஏணி சரியாக இருக்கா, அந்த ஆப்பெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கிறாங்களா, ஆணியெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு ஏறணும். தவறாக அந்த ஏணி படிகள் சரியில்லாத படியில் ஏறிட்டு ஏணி விழுந்துருச்சு, ஏணி சாஞ்சிருச்சு, கீழே நின்று பிடிச்சவங்க சரியில்லை, ஏணியை சரியாக தாங்கி பிடிக்கலை அப்படின்லாம் குறை சொல்லக்கூடாது. மேலே ஏறணும்னா ஏணியை முதல்ல சரி பார்க்கணும். இதைத்தான் பேஸ் மட்டம் என்பார்கள். அஸ்திவாரம் பலமாக இருந்தால் அதிர்ஷ்டங்களை பெற்றுவிடலாம். அஸ்திவாரத்தை நம்ம பலமாக போடணுங்க, அப்போ தாங்க கட்டடம் நிற்கும். ஒரு கல்யாண மண்டபமோ மாலோ வீடோ எல்லாமே நிற்கணும்னா அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது பேஸ்மட்டம் பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மட்டம் வீக்கு அப்படின்னு ஒரு நடிகர் சொல்லுவார். அந்த மாதிரிலாம் இருந்துடக்கூடாது. ஆக இந்த துருவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் நல்லதும் கெட்டதும் ஏற்றமும் இறக்கமும் கிராஃப் மாதிரி ஏறி ஏறி இறங்குவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, துருவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் கேது திசை நடந்தால் நல்லது நடக்கும். மூல நட்சத்திரத்தன்று ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி நாம் அதிர்ஷ்டத்தை பெறலாம். ஆஞ்சநேயருக்கு வடமாலை உளுந்து, கேது வந்து கொள்ளு, ராகு வந்து உளுந்து. கேது என்பவர் விநாயகரை குறிக்கக்கூடியது 7 என்ற எண். விநாயகருக்கு ஒரு 7 தேங்காயை குடும்பியில் மஞ்சள் கலர் நூலில் கோர்த்து 7 தேங்காயை, கேது என்பது 7ஆம் நம்பர், அந்த 7 தேங்காயை விநாயகருக்கு மாலையாக போட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்று அருகம்புல் மாலையும் அதற்கு பின் பிடி கொலக்கொட்டை, பூரண கொலக்கொட்டை 51, 101, 108 வாங்கி நெய்வேத்தியமாக கொடுத்து பிறகு அந்த கொழுக்கட்டையை தானமாக கொடுக்க வேண்டும். அருகம்புல் நீள நீளமாக வாங்கிக்கோங்க. ஒரு 10-20 அருகம்புல் வாங்கி அந்த விநாயகர் பாதத்தில் வச்சு பின்பு வீட்டிற்கு வந்து வடகிழக்கு ஈசானிய மூலையிலே ஒரு பாத்திரத்திலே மண் கலயத்திலே மண் ரெப்பி அல்லது நெல்லோ அரிசியோ ரெப்பி அந்த அருகம்புல்லை ஊன்றி நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நீர்நிலையில் சேர்த்து விடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்கள் சூரியனை கண்ட பனி போல் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லிடலாம். சங்கடகர சதுர்த்தி என்று அமாவாசை கழித்து வரும் 4வது நாள் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி என்பார்கள். ஆவணி மாதம் வந்தால் விநாயகர் சதுர்த்தி, வளர்பிறையில் வந்தால் பௌர்ணமி கழித்து 4வது நாள் சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என்பார்கள். அன்றைய தினம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி முதல் ஆலயத்திலே அருகம்புல் வாங்கி கொடுத்து பிடி கொலக்கட்டையை தானமாக கொடுத்து வந்தால் உங்களுடைய துயரங்கள் துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த ராகு வந்து உங்களுக்கு வந்து அவயோகியாக வர்றார். ராகு உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெறக்கூடாது. உச்சம் பெற்றால் நெகட்டிவ் பலன் தான் நடக்கும். அதுவும் திருவாதிரை நட்சத்திர காலில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நீங்கள் படு அவஸ்தைகளை சிரமப்பட வேண்டி இருக்கும். எனவே ராகுவிற்கே உரிய அந்த உளுந்து வடை மாலையை ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையோ மூல நட்சத்திர காலில் சாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்கள் முற்றிலுமாக அகன்றுவிடும். ராகுவை போல் கொடுப்பான் இல்லைங்கிறாங்க. இங்கே ராகு உங்களுக்கு துருவநாம யோகத்தில் பிறந்தால் கொடுக்கிற இடத்துல இல்லை. கேது கெடுப்பார் அப்படிம்பாங்க. ஆனால் கேது உங்களுக்கு யோகியாக வருவதால் கேட்டதை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இந்த கேது உங்களுக்கு நல்லது செய்கிற இடத்துல இருக்கிறார். அந்த கேது உங்களுக்கு 8ஆம் இடத்துல துலாலக்கணமாகி 8ஆம் இடத்திலே ரிஷபத்திலே நீச்சம் பெற்று மறைந்திருந்தால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதைப் போல உங்களுக்கு அந்த ராஜயோகத்தை கொடுத்து விடுவார். கேது மூல நட்சத்திரம் கால் அசுபதி மக நட்சத்திரத்திலே நின்று விட்டால் உங்களுக்கு யோகத்தை அள்ளித் தருவதில் முதல் ஆளாக இருப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். துருவ நாம யோகம் என்பது ஒரு மத்திம நாம யோகம்தான். அந்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அஸ்த நட்சத்திரம், ஒருத்தர் அஸ்த நட்சத்திரம்னு வைங்க, அவர் பின்னாடி நீங்கள் போகவே கூடாதுங்க. போனீங்கன்னா அவர் உங்களை இழுத்து பள்ளத்தில் விட்டு மந்தி தான் கெட்டதும் இல்லாமல் வனத்தையும் கெடுத்ததாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கெட்டதும் இல்லாமல் உங்களையும் சேர்த்து பள்ளத்துக்குள்ளே இழுத்துட்டு போயிடுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த 22வது நட்சத்திரமாக அஸ்த நட்சத்திரம் வருகிறது. மூல நட்சத்திரத்திலிருந்து என்னங்கன்னா 22 என்பது வைநாசிகம். வைநாசிகம் வரக்கூடாது. யோகம் இருக்கலாம், அதியோகம் இருக்கலாம், அவயோகம் இருக்கக்கூடாது. அப்போ அதாவது அனாவசிய செலவுகள் இருக்கக்கூடாது, அத்தியாவசிய செலவுகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த 22வது நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட நீங்கள் பழகவே கூடாது, சேர்க்கை சேரக்கூடாது. 22வது நட்சத்திரம் வைநாசிகம், நாசமாயிரும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக இந்த துருவ நாமயோகத்தில் பிறந்தவர்கள் ஒரு மத்தியமனாக நாமயோகம்தான். ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிதானமாக கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். அப்படி எடுத்து வைத்தால் வாழ்க்கையில் முன்னேறி விடலாம். கேது பகவான் யோகியாக வருவதால் நல்லதே நடக்கும். ராகு பகவான் அவயோகியாக வருவதால் கெடுபலன்களை கொடுப்பார். ஆக கேதுவை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. கேது என்றால் விநாயகர், கேது என்றால் யமகண்டம், ராகு என்றால் ராகு காலம். யமகண்ட நேரத்தில் நீங்கள் பரிகாரத்தை பண்ணலாம். அதாவது கொள்ளு அவிச்சு குதிரைக்கு கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுடைய சாப விமோச்சனங்கள் பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையில் பெல் ஐக்கானை அமுக்கலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.